குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. GuruAstroTamil YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ஹோரைகள். ஹோரைகள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹோரை என்பது கிரகங்கள் கிரகங்கள்னால் அந்த கிரகங்களோட ஒளி பூமியில ஆதிக்கம் செலுத்தும் காலம் ஹோரை அப்படின்னு சொல்ல சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது காலையில் ஞாயிற்றுக்கிழமை எப்போ சூரிய உதயம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சுக்கு உதயமாகும், ஒவ்வொரு நாள் ஆறு பத்துக்கு உதயமாகும், இல்லைன்னா ஒவ்வொரு நாள் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கே உதயமாயிரும் சூரியன். அதிலிருந்து ஒரு மணி நேரம் கணக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதய உதயம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்கன்னா, அந்த ஒரு மணி நேரம், அதாவது ஆறு டு ஏழு சூரியனோட ஆதிக்க கதிர்கள் வந்து இந்த பூமியில நிறைஞ்சு இருக்கும். அதை தான் வந்து சூரிய ஹோரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஹோரையின் கால அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம். அது வந்து சூரிய உதயம் ஆன கணக்கிலிருந்து நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு கிழமையின் துவக்கத்திலும் அந்த கிழமையின் ஓரை வந்து நமக்கு இருக்கும். மொத்தம் ஏழு கிழமைகள், அதனால் ஏழு ஓரைகள் வந்து நமக்கு வரும். பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை, அதுக்கப்புறம் சந்திர ஓரை, அதுக்கப்புறம் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அப்படி வந்து ஏழு கிழமைகளுக்கும் அந்த முதல் ஆறு டு ஏழு பார்த்தீங்கன்னா அந்த ஓரையோட ஆதிக்கம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு அது வந்து சூரியனோட ஆதிக்கம் பெற்ற ஓரை, அந்த சூரிய ஓரை, சூரிய சூரியனோட ஆதிக்கம் இந்த பூமியில அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏழு டு எட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து சுக்கிர ஓரை, எட்டு டு ஒம்பது பார்த்தீங்கன்னா புதன் ஓரை, இப்படி வந்து ஓரைகள் ஏழு ஓரைகளும் வரும். சூரிய ஓரை, சுக்கிரன் ஓரை, புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய். இதில் பார்த்தீங்கன்னா சுப ஓரைகள்னு பார்த்தோம்னா வளர்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமியை நோக்கி நெருங்கிட்டு இருக்க சந்திரன் வந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓரையை நம்ம வந்து சுபகாரியங்களுக்கு எடுத்துக்கலாம். அதுலேயே அதில் பார்த்தீங்கன்னா புதன், குரு, சுக்கிரன் இந்த மாதிரி ஓரை காலங்களை வந்து சுப ஓரைகள்னு சொல்கிறோம். இந்த இந்த ஒரு மணி நேரத்தை, அதாவது சூரியன் சூரியன் செவ்வாய், சனி, தேய்பிறை சந்திரன், இதை வந்து பார்த்தீங்கன்னா அசுப ஓரைகள்னு சொல்கிறோம். இதில் நம்ம வந்து புதன், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரனோட ஓரைகளை வந்து நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு எடுத்துக்கலாம், அது வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆறு டு ஏழு பார்த்தீங்கன்னா சூரிய ஓரை வரும். அப்புறம் வந்து மதிய வேலையில் ஒன்று டு ரெண்டு மறுபடியும் சூரிய ஓரை வரும். அதே மாதிரி எட்டு டு ஒம்பது மறுபடியும் சூரிய ஓரை வரும். அதாவது அந்த கிழக அந்த கிழமையோட முதல் ஓரை வந்து ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒம்பது அந்த காலகட்டங்களில் வரும்.
இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து சூரிய கிரகத்தின் ஒளியை பூமி அதிகமாக உள்வாங்கும். எனவே அதுக்கு வந்து சூரியனோட ஆற்றல் ஞாயிற்றுக்கிழமைகள்ல மிக அதிகமாக இருக்கும். அந்த சமயத்துல நம்ம என்னென்ன காரியங்கள் செய்யணும், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, இந்த ஓரைகளை எப்படி வந்து மனித வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ராகு கேதுக்கள் வந்து தனியாக கிழமை கிடையாது, அவர்களுக்குன்னு ஓரையும் கிடையாது. இப்போ இந்த ஏழு ஓரைகளை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எந்த கிழமையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சூரிய ஓரையை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன காரியங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆறு டு ஏழு சூரிய ஓரை வரும். அப்போ வந்து சூரியனோட ஆதிக்கம் வந்து நிறைஞ்சு இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, சூரியன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தான் குறிக்கும். சிவபெருமான் சிவன் வழிபாடு பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு பண்ணலாம். ரெண்டாவது வந்து கோதுமை தானம் வந்து சிவன் கோயிலுக்கு கொடுக்கலாம் ஆறு டு ஏழு டைமில். அதே மாதிரி அரசியல்வாதிகள்ல வந்து நம்ம பா பார்க்க போகிறோம், அவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு சம்மந்தமாக பேச போகிறோம், அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், இதை இதை இவங்களெல்லாம் பார்க்க போகிறதுக்கு வந்து இந்த ஓரையை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த டைமிங்கில் நம்ம அப்பாயின்மெண்ட் கிடைச்சா பார்த்தா நமக்கு அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற உதவிகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரசு உதவிகள் பெறுவதற்கும் இந்த ஓரை வந்து நல்ல ஓரையாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஓரையில் அப்ளிகேஷன் போடும்போது அவங்களுக்கு அரசு சம்மந்தப்பட்ட அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சிவ சிவ பூஜை செய்யலாங்க. சிவ பூஜை செய்ய செய்யறதுக்கும் பதவி ஏற்பு, அதாவது ஒரு பதவியை ஏற்றுக்கிறதுக்கும் இது வந்து நல்ல ஒரு ஓரையாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆறு டு ஏழு வந்து நீங்கள் வந்து சூரியனை வழிபடுற வழிபாடு செய்யறதுங்கிறது வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதாவது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை குளிச்சுட்டு சூரிய வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கொடுக்கும். இப்படி இந்த சூரிய ஓரையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது கிழ பார்த்தீங்கன்னா இப்போது வேற கிழமைகளில் வேற டைமிங்கில் அது வந்து வரும். அந்த ஓரைகளுக்கான காலம் வந்து நீங்கள் அந்த கால அட்டவணை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே, கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாவே வரும், இன்றைக்கி என்ன ஓரை, எப்படி ஒவ்வொரு மணி நேரம் என்னென்ன ஓரைகள் அப்படிங்கிறத நீங்கள் பண் கால்குலேட் பண்ணலாம். ஒன்றும் இல்லைங்க, சூரிய ஓரைக்கு அப்புறம் வர ஓரை வந்து சுக்கிர ஓரைங்க. சுக்கிர ஓரைக்கு அப்புறம் வர்றது புதன் ஓரை. புதனுக்கு அப்புறம் வர்றது சந்திரன், சந்திர ஓரை. அதுக்கப்புறம் சனி வருவாருங்க, அப்புறம் குரு வருவார், அதுக்கப்புறம் மறுபடியும் செவ்வாய் வருவாருங்க. இதுதான் வந்து கால இதுங்க. இப்போ வந்து புதன்கிழமை அப்படின்னா புதனுக்கு அப்புறம் வர ஓரை வந்து சந்திர ஓரைங்க. அதுக்கப்புறம் சனி, அப்புறம் குரு, அப்புறம் செவ்வாய், அப்புறம் சூரியன், சுக்கிரன். இப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ சந்திர ஓரை, சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை ஆறு டு ஏழு வருங்க. அதே மாதிரி ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒம்பது. இது சந்திர ஓரையில் மட்டும் இருக்கிற சூட்சமம் என்னன்னா, அது வந்து பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனா இருக்கணும். முழு நிலவு சந்திரனா இருக்கும்போது அதை யூஸ் பண்ணலாம். அப்போ எப்போ யூஸ் பண்ணலாம்னா பார்த்தீங்கன்னா வளர்பிறை காலங்களில் வந்து பஞ்சமி திதியை தாண்டி வர சந்திரனை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அந்த சந்திர ஓரைக்கு. இந்த சந்திர ஓரையில் பார்த்தீங்கன்னா நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறத தோக்கலாங்க. ரெண்டாவது முகூர்த்த லக்னம் குடிக்கிறது அதை வந்து யூஸ் பண்ணலாங்க. அப்போ குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா முத முத சாப்பாடு ஊட்டுவாங்க. இங்கே சந்திரன்னா அம்மா, சந்திரன்னா அரிசிங்க, தானியம். அப்போ அதை வந்து அன்னம், அதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் ஊட்டலாம். பெண் பார்க்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கதை கவிதை எழுத, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதை பப்ளிஷ் பண்ண, இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாங்க. அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்கறதுக்கு இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அம்மன் பராசக்தி அம்மனோட வழிபாடு பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சந்திரன்னா அரிசிங்க. பச்சரிசி வந்து நீங்கள் அம்பாள் கோயிலுக்கு வந்து திங்கட்கிழமையில தானம் கொடுக்கலாம். அது வந்து ஒரு சிறந்த வழிபாடாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ரெண்டாவது சந்திரன்னா பெண். அப்போ பெண் பார்க்க போகிறது வந்து இதுக்கு வந்து நம்ம உபயோகப்படுத்தலாங்க. இந்த ஓரையை வந்து பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் ஓரை. செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு வருங்க இந்த ஓரை. இந்த ஓரையில் நம்ம என்ன பண்ண முடியும்? இது வந்து அசுப ஓரைங்க. பெருசாக சுப நிகழ்ச்சிகளை நம்ம இதில் வந்து நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் செவ்வாய்க்கு மங்களகாரகன் ஒரு பேரே இருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு நல்ல கிழமை தான். ஆனால் நம்ம மக்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த ஓரைகளில் என்ன பண்ணலாம்? செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு முருகனை வந்து வழிபடுறதுக்கான சிறந்த நேரங்க. இந்த நேரத்தில் நீங்கள் போய் முருகனை வழிபடுங்க. முருகன் கோயில் இருங்க. ஆறு டு ஏழு நீங்கள் முருகனை வந்து தரிசனம் பண்ணுங்க. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து தீருங்க. இப்போ இந்த செவ்வாய் ஓரையில நீங்கள் முருகனுக்கு வந்து ஒம்பது நெய் விளக்கு போட்டு, இந்த நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க நெய் விளக்கு போட்டு ஒரு ஒம்பது வாரம் நீங்கள் வந்து முருகனுக்கு கும்பிட்டு வாங்க. துவரை தானம் கொடுங்க முருகன் கோயிலுக்கு. முருகன் கோயிலுக்கு துவரை தானம் கொடுக்கும்போது ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படி முருக முருகன் கோயிலுக்கு துவரை தானம் கொடுத்து சிகப்பு வஸ்திரம் கொடுத்து ஒம்பது நெய் விளக்கு போட்டு ஒம்பது வாரம் கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிலம் நிலம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் முருகனை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டிடலாம். நிலம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த ஓரையை யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி உங்கள் தம்பி இருப்பாங்கன்னா அவங்க கிட்ட உதவிகள் ஏதாச்சும் கேட்க போகிறீங்கன்னா செவ்வாய் ஓரையில் கேட்டால் அந்த உதவிகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிடுங்க. கடனை திருப்பி கொடுக்க போகிறீங்க, இது ஒரு முக்கியமான விஷயம். செவ்வாய் ஓரையில் வந்து நீங்கள் வந்து கடனை வந்து திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஆறு டு ஏழு போகிறதா அப்படின்னு கேட்காதீங்க.
ஒன்று டு ரெண்டு இருக்குது, அதே மாதிரி எட்டு டு ஒம்பது இருக்குது. அப்போ ஒன்று டு ரெண்டு வந்து அந் உங்கள் கடனில் ஒரு பகுதி, அதாவது நீங்கள் வாங்கியிருப்பீங்களா வட்டி இல்லாமல் கடனில் ஒரு பகுதி நீங்கள் வந்து கடன்காரங்களுக்கு திருப்பி கொடுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகள் வாங்க இந்த ஓரை யூஸ் பண்ணலாங்க. அப்புறம் விளையாட்டு, இப்போ பையன் இப்போ தான் வந்து கராத்தாவோ இல்லை வந்து சிலம்பமோ ஏதாவது ஒரு பயிற்சி எடுக்க போகிறாரு அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் அவர் குரு கிட்ட போய் காலில் விழுந்துட்டு இந்த பயிற்சி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து அது நன்மையில் முடியும். காவல்துறை அதிகாரிகளுக்கான இதை யூஸ் பண்ணலாம். நிலம் கிரயம் சம்பந்தமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இந்த ஓரையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். மின் உபகரணங்கள் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. செங்கல் செங்கல் சூழெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அந்த செங்கல் சூளையை பற்ற வைப்பாங்க இல்லையா, அந்த பொருட்களுக்கு அந்த பற்ற வைக்கிற நேரம் வந்து செவ்வாய் ஓரையில் பற்ற வச்சா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி முருகன் வழிபாடு சிறந்ததுங்க. இந்த ஓரையில நீங்கள் வந்து அம்மனையும் வழிபடலாம். செவ்வாய் உக்கிர தெய்வங்களை வந்து நீங்கள் வந்து இப்போ காளியம்மன், ஆஹ் பிரித்திங்கராமன், வராகியம்மன் இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வந்து இந்த செவ்வாய் ஓரையில மேற்கொள்ளும்போது உங்களுக்கு நிறையா நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா புதன் ஓரை, இப்போ செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து புதன், புதன்கிழமை ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒம்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் ஓரை வருங்க. இப்போ இந்த புதன் ஓரையில் என்ன பண்ணலான்னா வியாபாரம் துவங்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோங்க. புது கணக்கு துவக்கலாம். கல்வி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறதுக்கு இல்லை அட்மிஷன் போடுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜோதிடரை பார்க்க போகிறீங்கன்னா புதன் ஓரையில் வந்து ஆரம்பிக்கலாம் அந்த விஷயத்த. சட்ட ஆலோசனை பெ பெறத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சுப ஓரை தாங்க. நீங்கள் வந்து இதை வந்து நல்ல காரியங்கள் ஏதாச்சும் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு வந்து அந்த நாளில் வந்து உங்களுக்கு அந்த நல்ல நேரங்கிறத மட்டும் பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. இந்த ஓரைகள் நமக்கு வந்து உதவி பண்ணும். புதன்னா வந்து பார்த்திங்கன்னா கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை, டீச்சர் பார்க்க இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஆடிட்டிங் அந்த மாதிரி விஷயத்துக்கும் இந்த ஓரைகளை யூஸ் பண்ணலாம். புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிரன் ஓரை இதெல்லாம் வந்து சுப ஓரைகள். இதை வந்து நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பார்த்து அதை யூஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க. புதன் ஓரையில பெருமாளை கும்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. புதன்கிழமை புதன் ஓரை பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு பண்றது வந்து நமக்கு வந்து சிறப்பை தரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பெருமாளுக்கு வந்து பச்சை பயிறு வந்து தானம் பண்ணலாம். ஏன்னா வந்து புதன்னாவே பச்சை பச்சை கலருங்க. ஆஹ் இதுல வந்து பச்சை பயிறு தானம் பண்ணலாம். பச்சை நிற வஸ்திரம் வந்து நீங்க பெருமாளுக்கு வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த புதன் ஆஹ் ஓரை வந்து நல்லதாக அமையுங்க. புதன்னாவே கல்வி, ரொம்ப கஷ்டப்படுற கல்வியில் இப்போ ஃபீஸ் கட்ட முடியல, இந்த கோர்ஸ் படிக்க முடியல அப்படிங்கிற அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் உதவி உதவிகள் பண்ணும்போது உங்களுக்கு புதன் ஆக்டிவேட் ஆவாருங்க சூப்பராக. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நோட்டு, புக்கு, பென்சில், பேனா, பேனா கா காரகத்துவம் வந்து புதன் தாங்க. ஸோ வந்து அவரும் நல்லபடியாக புதன் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நீங்கள் பேனா, பென்சில்லாம் வந்து கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு வந்து வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா ஃபீஸ் கட்டலாம். அதாவது இந்த கல்வி கட்டணம் வந்து நீங்கள் கட்டலாம், நல்லாயிருக்கும் இந்த புதன் ஓரையில். அடுத்தது பார்த்தி இது வந்து புதன் வந்து சுப ஓரை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு ஓரை. வியாழக்கிழமை ஆறு டு ஏழு வந்து குரு ஓரை வருங்க. அப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா குருவோட ஆஹ் குரு கிரகத்தோட கதிர்வீச்சுகள் இந்த பூமியில வந்து அதிகமாக விழுறதுக்கான ஆப்ஷன் அந்த வியாழக்கிழமையில வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக குருமார்கள் குருமார்கள் கிட்ட போய் ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் இல்லைன்னா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க இல்லையா, இந்த கலையை கற்றுக் கொடுத்த குரு கிட்ட போயிட்டு ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது இந்த ஓரையில சிறப்பாக இருக்குங்க. குரு பகவான் வழிபடுறது பார்த்தீங்கன்னா குரு உங்க குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குரு பகவான்னா தட்சிணாமூர்த்தி மட்டும் இல்லைங்க, ஆஹ் நீங்க நவகிரகத்துல இருக்க குரு பகவான் வழிபடலாம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வழிகாட்டிகள் யார் யார் இருந்தாங்களோ அவங்களை எல்லாரையும் நீங்க குருவா நினைச்சு வழிபடுறதுக்கான காலகட்டம் இந்த ஓரையில வருங்க. வேத மந்திரங்கள் வந்து கற்கலாம். சாஸ்திரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க வந்து ஆலோசனை பெறலாம். திருமண விஷயத்துக்கு பேசலாம் இந்த ஓரையில. ரெண்டாவது வந்து முக்கியமா தங்கம் வாங்க யூஸ் பண்ணலாம். தங்கம் வாங்குற குரு ஓரையில வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ரெண்டாவது வந்து தர்ம காரியங்கள் செய்ய, அதாவது ஒரு கோயில் கட்டுறாங்க, உங்ககிட்ட வந்து பணம் கேட்குறாங்கன்னா நீங்க குரு ஓரையில கொடுங்க. அது வந்து சுப காரியங்கள் செய்யறதுக்கு பேச பேசுறதுக்கு இந்த ஓரை முக்கியமான ஓரையா இருக்கு. வங்கி கணக்கு துவங்குறதுக்கு இந்த ஓரை யூஸ் பண்ணலாம். உங்களுடைய பண பொருளாதாரம் விஷயமான விஷயங்களை வந்து டிஸ்கஷன் பண்றதுக்கு இந்த ஓரையை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். அப்படி நிறையா நிறைய இந்த குரு ஓரையை வந்து நீங்க பொதுவாகவே வந்து நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க, நல்லாயிருக்கும், நல்லது நடக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வரும், ஒன்று டு ரெண்டு, அப்புறம் எட்டு டு ஒன்பது வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு வருங்க. இதில் வந்து நீங்கள் வந்து லட்சுமி லட்சுமி தாயாரை வந்து வணங்கலாங்க. அப்போ வந்து லட்சுமி தாயாரை வந்து வணங்குறப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். லட்சுமி தாயாரை வணங்க போகும்போது செந்தாமரை மலர் ரெண்டு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு, இல்லைன்னா மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வணங்குங்க, நல்லதாக இருக்கும். இந்த ஓரையில் பார்த்தீங்கன்னா அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம். முக்கியமாக வட்டி தொழில் சம்மந்தமாக ஆரம்பிக்கணும்னா பண்ணலாம். கட்டில் மெத்தை வாங்குறது, கண்ணாடி வாங்குறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள், சோபா, மெத்தை இதெல்லாம் வாங்குறதுக்கும், இது டிவி, ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கும் இந்த பொரு இந்த சுக்கிர ஓரைகளை யூஸ் பண்ணலாங்க. முக்கியமாக வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்கு சுக்கிர ஓரை வந்து நல்லது பண்ணும். வீடு சொத்துக்கள் சம்மந்தமாக விற்கிறதுக்கும் இதை பற்றி இதை செய்யலாம். முக்கியமாக திருமணம் செய்ய இந்த ஓரையில் வந்து நம்ம முடிவுகள் எடுக்கலாம். ரெண்டாவது வந்து கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த ஓரை. இப்போ வந்து ஒரு உங்கள் பொண்ணுக்கு நடனம் இல்லைன்னா ஏதாவது ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டு வந்து வாசிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிர ஓரையில் வந்து நீங்கள் போய் அவங்கள இதை வந்து ஆரம்பித்து விடலாம். முதல்ல ஆரம்பிக்கும் போது நிச்சயதார்த்தம் பார்க்க பண்ண, பெண் அழைக்க, இசை பயிற்சி மேற்கொள்ள, புதிய புதிய நகைகளை அமைய அணிய நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை பண்ணுறது மிக மிக சிறப்பை தரும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்தில் நீங்கள் பண்ணும்போது நல்ல ஒரு வாய்ப்பாக இது வந்து அமையும். இந்த ஓரை சுக்கிர சுக்கிர ஓரையை நீங்கள் நல்லபடியாக எடுத்து பண்ணலாம், நல்லது நடக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி ஓரை. சனி ஓரை வந்து கடைசி ஓரை. சனி ஓரையில் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை ஆறு டு ஏழு சனி ஓரை வந்துருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள் பற்றி முடிவுகள். இப்போ வீடு வீடு பழைய வீடாக இருக்குது, அதை வந்து ஏதாச்சும் மராமத்து பண்ணி நீங்கள் மாற்றலாம் அப்படிங்கிறத அதை எடுக்கலாம். ரெண்டாவது வந்து இரும்பு பொருட்கள் வாங்க யூஸ் பண்ணலாம். உயில் எழுத யூஸ் பண்ணலாங்க. அப்புறம் இன்சூரன்ஸ் பாலிசி, ஏன்னா ச சனினா ஆயுள் காரகன், ஆயுள் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த ஓரையை ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெய் வியாபாரம் செய்கிறது வந்து இந்த ஓரையில் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு வாங்க விற்க இதில் பண்ணலாம். தோல் பொருட்கள் வாங்கவும் இதை பண்ணலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஈ ஈம காரியங்கள் கர்ம காரியங்கள் செய்ய டிஸ்கஷன் பண்ணுறது இந்த ஓரை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சனிக்கிழமை என்னதான் பண்ணுறது அப்படின்னா காவல் தெய்வ வழிபாடை நீங்கள் வந்து இந்த ஓரையில் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். காவல் தெய்வம் முனீஸ்வரன், கருப்புனாரு, இந்த மாதிரி காவல் தெய்வ வழிபாடு, கூரையில்லா தெய்வங்கள் வழிபாடு நீங்கள் பண்ணும்போது இந்த ஓரையில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். பழைய பொருட்களை வாங்கலாம் விற்கலாம் அப்படிங்கிற டிஸ்கஷனும் இதில் நீங்கள் பண்ணலாம். சனி ஓரை வந்து சுப ஓரை கிடையாதுங்க, அதனால அதை எடுத்துக்க முடியாது. நம்ம வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரைகளை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். சந்திரன் ஓரையும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி, முழு நிலா அந்த ஓரைகளை யூஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு இன்னைக்கு இந்த நாளில் இது செய்யணும், ஆனால் நம்மளால் அதுக்கு நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிற போது நீங்கள் என்ன பண்ணணும், புதன் ஓரை இல்லைன்னா வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரைகளை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா அது நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு மணி நேரம். அது வந்து இப்போ வந்து சூரிய உதயம் காலண்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சுக்கு அப்படின்னா ஆறு அஞ்சு டு ஏழு அஞ்சு அந்த ஓரை வரும். ஒரு ஒன் அந்த ஒரு மணி அஞ்சு நிமிஷம் டு அடுத்த ஒரு மணி அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கணுங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.